Friends, Tamil Nadu அரசுலேருந்து உங்களுக்கு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதில் நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து உங்களுக்கு அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், நைன்டீன்த் ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ உங்களுக்கு வந்து உங்களுக்கே தெரியும், மாவட்ட வாரியாக வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு தாலுக்காலேருந்து பஞ்சாயத்து வாரியாக வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நிறையா வந்து பஞ்சாயத்து யூனியனில் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பாருங்கள், நைட் வாட்ச்மேன் கேட்டகரிக்கு வந்து ஒரு யூனியனில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஸோ உங்களுக்கு வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் நைட் வாட்ச்மேன் கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா இன்னொரு பஞ்சாயத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தோன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் நைட் வாட்ச்மேன் கேட்டகரிக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு பஞ்சாயத்து வரையும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் நைட் வாட்ச்மேன், டிரைவர் கேட்டகரி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு ஒன்றுக்குமே வந்து பாருங்கள் டேட் வந்து உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகும். நைன்த்து ஜான்வரி அன்னைக்கு ஒரு Notification முடியும். இன்னொன்று வந்து பாருங்கள் டுவெண்ட்டி நைன் டிசம்பர் அன்னைக்கு வந்து முடியுது. இன்னொன்று வந்து பாருங்கள் நைன்டீன்த் ஜான்வரி அன்னைக்கு வந்து முடியுது. இதில் வந்து நீங்கள் எதுக்கு நீங்கள் வில்லிங்கோ அதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு வியூன்னு கொடுத்து ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் கேவின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா. இது வந்து பார்த்தீங்கன்னா Notification. கீழே வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இருக்குது. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி அப்ளிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டில் அதில் இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தோன்னா போஸ்டரில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் Notification மட்டும் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். மீதி இருக்கிற தாலுக்காவுக்கு வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மீதி இருக்கிற பஞ்சாயத்துக்கு வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் அப்ளிகேஷன் செல்ஃப் அட்ரஸ் எல்லாம் இணைச்சி நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இங்கேயே வந்து பாருங்கள், ஆணையாளர் வட்டார வளர்ச்சி அலுவலர்னு கொடுத்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ராமநாதபுரம் மாவட்டம்னு. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ நேர்லையும் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா தபால் மூலமாக கூட நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி நைன் டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி வந்து ஒரு ஒரு நோட்டிஃபிகேஷனுக்கு டேட் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். அது வந்து நீங்கள் டீட்டெயிலாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் ரெண்டு கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கும் இரவு காவலர் கேட்டகரிக்கும் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளருக்கு வந்து பாருங்கள் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி வந்து எட்டாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி எலிஜிபிள் தான். ஸோ உங்களுக்கு வகுப்பு வாரியாக வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து பாருங்கள் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இன சுழற்சி அடிப்படையில் வந்து பாருங்கள் வேகன்சி இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து இரவு காவலர் கேட்டகரிக்கும் சேம் சேலரி தான். எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும். ஸோ பிசி எம்பிசி அவங்களாம் வந்து பாருங்கள் பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து அப்ளிகேஷனோட நீங்கள் இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தோன்னா நேரில் இல்லைனா நீங்கள் தபால் மூலமாக வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து நேர்காணல் மட்டும் தான் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த நேர்காணலுக்கு வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நேர்காணல் நடைபெறும் விவரம் தனியாக அஞ்சல் மூலம் தெரிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து போஸ்டரில் வந்து பார்த்தோன்னா யார் ஷார்ட்லிஸ்ட் ஆயிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இன்டர்வியூக்கு வந்து பார்த்தோன்னா கால் லெட்டர் வந்து உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாவட்ட வாரியாக உங்களுக்கு பஞ்சாயத்து வாரியாக வந்து Notification வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து வரும். வரும்போது உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.